இருதயலீஸ்வரர். இருதய நோய் உள்ளவர்களுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்கும் இத்திருக்கோயில் சென்னையை அடுத்த திருநின்றவூர் என்ற திருத்தலத்தில் காணப்படுகிறது. இங்கு லிங்க ரூபமாய் காட்சியளிக்கிறார் சிவபெருமான். சிவன் இருதயலீஸ்வரராக எழுந்தருளியிருக்கும் கருவறையின் மேற்கூரையில் 4 பிரிவுகளுடன் இதய வடிவத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. இதய நோயால் துன்புற்றிருப்பவர்கள் இவ்விறைவனை மனமுருக வேண்டி பிரார்த்தனை செலுத்தினால் அந்நோய்களிலிருந்து விடுபடுகிறார்கள் என்பது ஐதீகம். சிவன் இங்கு மட்டும் இருதயத்தை காப்பதாக கூறுவதற்கு ஓர் சுவையான புராண கதை உள்ளது. சிவபக்தர் ஒருவர் உடல் முழுவதும் திருநீரை தொடர்ந்து பூசி வந்ததால் பூசலார் என்று அன்புடன் மக்களால் அழைக்கப்பட்டார். சிவனுக்கு ஓர் கோவிலை திருநின்ற ஊரில் அமைக்க வேண்டும் என்று அவருக்கு ஓர் ஆசை. எனவே அவரது சிந்தையில் உதித்த சிவனுக்கு கற்பனையிலேயே திருக்கோவிலை கட்டத் தொடங்கினார். பின்னர் தியானத்தில் அமர்ந்து ஆகம விதிகளின்படி ஆலயம் அமைக்க வேண்டும் என்பதால் பாவனையிலேயே கோவில் அமைக்கும் ஸ்தபதிகளை வரவழைத்து கலைநயமிக்க சிற்பங்களை உருவாக்கினார். பிரகாரங்களையும் எழுப்பினார். தச்சர்களை வரவழைத்து ஆலயத்தின் கதவுகளை கூட சிந்தனையிலேயே செதுக்கினார். இரவு பகல் பாராமல் இருதயத்திலேயே கோயில் எழுப்பும் இனிய பணியினை ஈடுபட்டார். இறுதியில் கும்பாபிஷேகத்திற்காக நாள் குறித்து கைலைநாதனை அங்கு குடியேறுமாறு மனமுருக வேண்டினார். அதே காலகட்டத்தில் காஞ்சியில் சிவனுக்கு ஓர் கோவிலை சிறப்பு மிக்க கட்டி முடித்திருந்தான் ராஜசிம்ம பல்லவன். மன்னன் அமைத்த கோவில் அல்லவா? இத்திருக்கோவிலின் கும்பாபிஷேகத்திற்காக நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. இந்த கும்பாபிஷேக நாளுக்கு முதல் நாள் இரவு மன்னன் கனவில் தோன்றிய சிவபெருமான் தான் அதே தினத்தில் திருநின்ற ஊரில் பூசலார் என்ற பக்தர் எழுப்பியுள்ள ஆலயத்தின் எழுந்தருளப் போவதால் வேறொரு நாளின் பல்லவன் கும்பாபிஷேகத்தை நடத்தி கொள்ளலாம் என்று கூறி மறைந்தார். கண் விழித்த பல்லவ மன்னன் பல ஆண்டுகள் இரவு பகல் பாராது தான் நிர்மாணித்த ஆலயத்தை விட திருநின்றவூர் ஆலயத்தின் சிறப்பை அறிய விரும்பினான். பின்னர் தான் உருவாக்கிய ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தை நிறுத்திவிட்டு மந்திரியுடன் திருநின்றவூரை அடைந்தான். மன்னன் திடீரென்று வந்ததால் ஊர் மக்கள் கூடினர். அவர்களிடம் பூசலார் குறித்தும் அவர் கட்டிய கோவிலை குறித்தும் விசாரித்தான் மன்னன். பூசலாரா? அவர் சிவனேன்னு மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு தானே இருக்காரு, கோவில் ஏதும் கட்டின மாதிரி தெரியலையே என்பது போன்ற பதில்கள் கிடைத்தது. பூசலார் இருந்த மரத்தடியை அடைந்த மன்னனும் மக்களும் அங்கு ஓர் அதிசய காட்சியை கண்டன. கண்மூடி அமர்ந்திருந்த பூசலாரின் இதய பகுதியில் தெய்வீக ஒளி வீசியது.
அங்கே மானசீகமாக அமைக்கப்பட்டிருந்த ஆலயத்தில் வேள்வியும் மற்ற மங்கள சடங்குகளும் மனதளவில் நடைதேறுவதை அனைவராலும் காண முடிந்தது. நல்ல நேரத்தில் தனக்கான சன்னதியில் சிவன் அனைவரும் பார்க்க குடியேறினார். கைலாசநாதனை கண்குளிர தரிசிக்கும் பாக்கியத்தினை மன்னனுடன் ஊர் மக்களும் கண்டன. பல்லவ மன்னனோ பூசலார் இதயத்தில் எழும்பிய அதே கோயிலை நில உலகில் அமைக்க விரும்பி அனுமதி கேட்டார். பூசலார் அனுமதித்ததால் இத்திருக்கோவிலை மன்னன் திருநின்றவூரில் கட்டினார்.
திருநின்றவூர் சென்னையிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பூசலாரின் இதயத்தில் எழுந்தருளிய காரணத்தினால் இங்கு சிவனுக்கு இருதயலீஸ்வரர் என்று பெயர் வந்தது. இங்கு அம்பாள் மரகதாம்பிகையும் உள்ளார். இக்கோவிலுக்கு செல்வோம், இறைவனை காண்போம், கோடி நன்மைகள் பெறுவோம்.